இன்னைக்கு நம்ம முப்பத்தி நாலாவது கதையா ஆலங்காட்டு காளி என்ற தலைப்பிலிருந்து ஒரு மகா காளி தேவியோட கதையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நாம் இந்த கதைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி காளிதேவி வாசம் செய்த ஆலங்காட்டை பற்றிய ஒரு சின்ன இன்ட்ரோவை பார்த்திடலாம். ஒரு காலத்தில் ஆலங்காடு என்று அழைக்கப்பட்ட ஊர் தான் இப்போது திருவள்ளுவர் மாவட்டத்தில் உள்ள திருவாலங்காடு. இந்த திருவாலங்காட்டில் உள்ள திருக்கோயில் ஆயிரம் முதல் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலின் மூலவர் வடாரண்டேஸ்வரர் தேவர் சிங்க பெருமான் ஆகும். அம்பாள் வண்டார்குழலி மகாகாளி ஆகும். இந்த திருத்தலத்திற்கு மார்கழி மாதம் திருவிழா நடக்கும். இந்த புனித தலத்தில் நாயன்மார்களான திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோர் இந்த தல பெருமையை பாடியுள்ளார்கள். இந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னாடி சிவபெருமானே இந்த திருவாலங்காட்டை புகழும் அளவுக்கு அப்படி இந்த ஆலங்காட்டில் என்னதான் நடந்தது என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க நம்ம கதைக்குள்ள போகலாம். ஒரு சமயம் சுனந்த முனிவர் என்பவர் சிவலோகத்துக்கு வந்து சிவபெருமானிடம், பெருமானே, பூலோகத்தில் உனது தலங்களில் உயர்ந்தது எது என கேட்டார். அதற்கு சிவபெருமான் சொன்னார், முனிவரே, நான் நடனம் புரியும் திருவாலங்காடு என்னும் தலம்தான் மிகவும் உயர்ந்தது. அங்கு தங்கி என்னை வழிபட்டால் சிவலோகத்தில் நிரந்தரமாக இருக்கும் பாக்கியம் பெறலாம். அத்தலம் பிறவி பிணியை அறுக்கக்கூடியது என்றார் சிவபெருமான். இவர்கள் இருவரும் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் போது சிவபெருமானின் கழுத்தில் இருந்த கார்கோடகன் என்ற பாம்பு முனிவரை பார்த்து சீறியது. முனிவர் நடுங்கி போய் சற்று பின் சென்றார். இதை கவனித்து விட்ட சிவன், நீ என் கழுத்தில் அணிகலனாய் இருந்த காரணத்தால் தானே என்னை தேடி வந்த பக்தனை அவமானப்படுத்தினாய். நீ இனிமேல் இங்கு இருக்கக்கூடாது, நீ பூலோகம் செல் என விரட்டினார். நடுங்கி போன அந்த கார்கோடகன் பாம்பு, பெருமானே, என் பிழை நான் அறிந்தே செய்தது. உங்கள் கழுத்தில் இருந்த ஆணவத்தால் அப்படி நான் செய்துவிட்டேன். பூலோகம் சென்றால் கருடன் என்னை கொன்று தின்றுவிடும். எனக்கு கருணை காட்டுங்கள் என கெஞ்சியது அந்த பாம்பு. உடனே சிவபெருமானும் மனமிறங்கி, இந்த முனிவர் திருவாலங்காட்டுக்கு சென்று தவம் செய்ய உள்ளார். நீயும் அங்கு சென்று இவருக்கு உதவி செய். அது மட்டுமல்லாமல் நீயும் தவம் இரு. உன்னை மீண்டும் அணிகலனாக ஆக்கிக் கொள்ளேன் என்று சாப விமோசனம் கொடுத்தார் சிவபெருமான். அதனால் சுனந்தரும் கார்கோடகன் என்ற அந்த பாம்பும் திருவாலங்காடு வந்து தவம் இருந்தனர். திருவாலங்காடு ஒரு காலத்தில் பெரிய பெரிய ஆலமரங்கள் நிறைந்த அடர்த்தியான காடு. ஆலமரங்கள் கூட்டம் கூட்டமாக இருப்பதால் ஆலங்காடு என்றும் அழைக்கப்பட்டது. அந்த காட்டில்தான் அசுரர்கள் ஆலமரத்தில் பதுங்கியிருந்து தேவர்களையும் மனிதர்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத தேவர்கள் சிவலோகம் சென்று பார்வதி தேவியிடம் முறையிட்டனர். அதனால் பார்வதி தேவியும் ஆலங்காடு வர சம்மதித்து அந்த அடர்ந்த ஆலங்காட்டையும் அடைந்து ஒரு அமைதியான இடத்தில் தியானத்தை மேற்கொண்டாள். அப்போது அந்த வழியாக சும்பன் நிசும்பன் என்ற அசுரனால் அனுப்பப்பட்ட சண்டன் முண்டன் என்ற இரு அசுரர்கள் அசுரபடையுடன் பார்வதி தேவி இருக்கும் பக்கமாக வந்தார்கள். அப்போது பார்வதி தேவியை பார்த்த அந்த அசுரர்கள் அவளது அழகில் மயங்கி தங்களுடன் வருமாறு அழைத்தார்கள். அதனால் கோபம் கொண்ட பார்வதி தேவி ஆத்திரமடைந்து தன்னுடைய உடலில் இருந்த ஒரு சக்தியை தோற்றுவித்து அந்த சண்டன் முண்டன் என்ற இரு அசுரர்களையும் வதம் செய்தாள். அதன் பிறகு அந்த சக்திக்கு சாமுண்டி எனவும் பெயர் சூட்டி அந்த காட்டிலேயே இருக்கும்படி உத்தரவும் இட்டாள்.
தன்னுடைய கூட்டத்தை சேர்ந்த அரக்கர்கள் கொல்லப்பட்டதை அறிந்த சும்பன் நிசும்பன் ஆத்திரமடைந்தார்கள். ஒரு பெண்ணால் தங்களுடைய அசுரகுலம் அழிந்ததை எண்ணி வெட்கமடைந்து அவர்கள் அம்பாளை கொல்ல அந்த அடர்ந்த ஆலங்காட்டிற்கு வந்தார்கள். அம்பாளுடைய அழகில் அவர்களும் மயங்கினார்கள். இருந்தாலும் தங்களுடைய அசுரகுலம் கொல்லப்பட்டதால் கோபமடைந்து அம்பாளுடன் சண்டையிட்டார்கள். ஆனால் பார்வதி தேவி சப்த கன்னிமார்களை உருவாக்கி சும்பன் நிசும்பன் என்ற இரு அரக்கர்களையும் வதம் செய்தாள். சும்பன் நிசும்பன் என இருவரும் கொல்லப்பட்டதை அவர்களின் தங்கையான குரோதி என்பவள் கேள்விப்பட்டாள். அவளுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் இரத்தபீசன். தன்னுடைய அண்ணன்கள் இறந்த கோபத்தில் குரோதி தன்னுடைய மகனான இரத்தபீசனை ஆலங்காட்டிற்கு அனுப்பினாள். உடனே ஆலங்காட்டிற்கு வந்த இரத்தபீசன் சப்த கன்னிமார்களுடனும் பார்வதி தேவியுடனும் போரிட்டான். இரத்தபீசனுக்கு ஒரு வரம் ஒன்று கொடுக்கப்பட்டிருந்தது. யாராவது அவனை தாக்கி ரத்தம் சிந்தினால் அந்த இரத்த துளிகளில் இருந்து பல ஆயிரம் அசுரர்கள் உருவாவார்கள். அதனால் போரில் இரத்தபீசன் சிந்திய இரத்தத்திலிருந்து பல ஆயிரம் அசுரர்கள் தோன்றி சப்த கன்னிமார்களை விரட்டினான். உடனே சப்த கன்னிமார்கள் பார்வதி தேவியை அடைந்தார்கள். உடனே கோபம் கொண்ட பார்வதி தேவி காளியாக மாறினாள். காளியாக மாறிய அம்பாள் மொத்த அசுர கூட்டத்தையும் எதிர்த்து தனியாக நின்று இரத்தபீசனுடனும் போரிட்டாள். அப்போது இரத்தபீசனின் உடலிலிருந்து சிந்தும் இரத்தத்தை ஒரு கபாலத்தில் ஏந்தி ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விழாமல் கபாலத்தில் பிடித்து அதை அப்படியே குடித்தாள் காளி தேவி. ஒரு கட்டத்தில் ரத்தம் வற்றி போன இரத்தபீசன் இறந்தும் போனான். ஆனால் அப்போதும் அந்த போர் முடிவுக்கு வரவில்லை. காளியின் ஆவேசம் கோரமாக மாறியது. அதை பார்த்த தேவர்கள் மிகவும் பயந்து போய் சிவபெருமானை நாடினார்கள். உடனே சிவபெருமான் பைரவனாக உருவம் எடுத்து காளியின் முன் தோன்றினார். ஆனால் காளிதேவி ஆவேசத்தில் பைரவனையும் எதிர்த்து நின்றாள். இருவரும் ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் அல்ல என்பதை ஒரு கட்டத்திற்கு மேல் அறிந்து அதன் பிறகு ஒரு முடிவுக்கு வந்தார்கள். இருவரில் யார் நடனமாடி வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றாள் காளி. உடனே காளி தேவியும் சிவபெருமானும் உத்தவ தாண்டவம் ஆட ஆரம்பித்தார்கள். அப்போது சிவபெருமான் தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து அதை தன்னுடைய இடது கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் தன் காதில் மாட்டினார். இதை கண்ட காளிதேவி இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட முடியாது என்று தன்னுடைய தோல்வியை ஏற்றுக்கொண்டு சாந்தமடைந்தாள். அதன் பிறகு சிவபெருமான் காளிதேவியிடம், என்னை அன்றி உனக்கு சமமானவர் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அதனால் இந்த தலத்திற்கு வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பிறகு என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமும் அளித்தார். அன்றிலிருந்து காளிதேவி அந்த ஆலங்காட்டில் தனி கோவில் கொண்டு அருள் பாலித்து வருகிறாள். இந்த கதை இத்தோடு முடிந்தது. நாம இந்த கோவிலுக்கு சென்றால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தி இப்போது பார்ப்போம். இந்த திருவாலங்காட்டு திருத்தலத்திற்கு பக்தர்கள் வந்து வணங்கினால் சிவன் சக்தி என இருவரின் அருளுமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, கடுமையாக சேட்டை செய்து பெற்றோருக்கு மன கஷ்டத்தை ஏற்படுத்தும் குழந்தைகளை இங்கு அழைத்து வந்து அவர்களின் பெயரில் இந்த காளிக்கு அர்ச்சனை செய்தால் சேட்டைகள் அடங்கும், ராகுகேது தோஷம் நீங்கும், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். மேலும் இந்த கோவிலில் திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் வேண்டியும், கோபம் குறையவும், பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றியடையவும், நடன கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புபவர்களும் இந்த ஆலங்காடு என்னும் திருவாலங்காட்டிற்கு வந்து காளிதேவியை பிரார்த்தனை செய்து செல்கிறார்கள். இந்த பதிவு இத்தோடு முடிந்தது. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு அழகான கதையில சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திக். இது karthik in thedal. வாழ்க தமிழ், வளர்க தமிழனின் பண்பாடு. நன்றி, வணக்கம்.